Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
இந்தியாவில் கடந்த ஆண்டில் மட்டும் 4 கோடியே 70 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. 2023-24 ஆண்டிற்கான தொழிற்சாலைகளின் உற்பத்தி மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த அறிக்கையை இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. வேளாண்மை, கனிம வளம் உள்ளிட்ட 6 பெரிய பிரிவுகளில் வகைப்படுத்தப்பட்ட 27 முக்கிய தொழிற்சாலைகளின் உற்பத்தியை கணக்கிட்டு இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் கடந்த ஆண்டு 4 கோடியே 70 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. 2022-23 ஆண்டில் 3.2% இருந்த வேலைவாய்ப்பு வளர்ச்சி விகிதம் 2023-24 ஆண்டில் இரு மடங்கு அதிகரித்து 6% உயர்ந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது.